எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு ஏக்கர் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. தனி கிணறு, தனி போரு, சர்வீஸு, கம்ப்ரஸர், ஃபென்சிங்கோட உங்களுக்கு செப்பரேட்டாக தார் ரோட்டு மேலே சேலுக்கு வந்திருக்கு. கலை ரியல் எஸ்டேட் சேனலுக்கு நியூவாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொள்ளாச்சி ஏரியாவில் ஒத்தக்கால் மண்டபம், கிணத்துக்கடவு சரௌண்டிங்கில் உங்களுக்கு பூமிகள் தேவைப்பட்டால் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இது மூணு ஏக்கருங்க. டோட்டலாக மூணு ஏக்கர் தார் ரோட்டு மேலே ரோடு பேஸ் ஃபுல்லாக வர மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி. வடக்கு பார்த்து கண்ணு மரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உள்ளே வந்து மாட்டுச்சாலை ஷெட்டு, கம்பர்சர் செட்டு, தனி கிணறு, ஜலமூலையில் கிணறு எல்லாமே வர மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆல்ரெடி ரேட் சொல்லிட்டேன். அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் பூமிங்க. செம்மண் காடு, அருமையான செம்மண் காடு வடக்கு பார்த்து இருக்குங்க. பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடு, பொள்ளாச்சி ஆனைமலை சைடு வந்து நம்ம ஆனைமலையிலேருந்து ஒரு நாலே கிலோமீட்டரில் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆகிடலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட் பண்ணுறவங்க நிறைய கண்டிப்பாக பார்த்துட்ருப்பீங்க. அருமையான பூமி வாங்கி நம்ம தோப்பு பண்ணுறவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஆல்ரெடி ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக உங்களுக்கு ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துக்கு இருக்குது. ஓகேங்களா? அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துக்கு இருக்குது. ஜலமூலையில் கிணறு, சர்வீஸ் ஏழு ஹெச்பி சர்வீஸ் இருக்குதுங்க. தண்ணி வந்து தீராத தண்ணிங்க. கிணத்துல பார்த்துருப்பீங்க. வாஸ் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு கிணத்து தண்ணி காமிக்கிறேன். அப்புறம் போர் இருக்குது உங்களுக்கு, அதுக்கு தனியாக உங்களுக்கு போர் இருக்குங்க. எல்லாமே செப்பரேட்டுங்க. நம்ம வாங்கி ஒரு சின்ன வீடு கட்டினா நம்ம குடியே வரலாம். அந்த அளவுக்கு நமக்கு அருமையான ஒரு சேஃப்டியான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. இது வந்து கம்ப்ரஸர் செட்டுங்க. சர்வீஸு கம்ப்ரஸர் ஓடிக்கிட்டு உங்களுக்கு. இது வந்து ஆட்டோமேட்டிக் மாட்டியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து கம்ப்ரஸர் ஆஃப் ஆகி அதுவே ஆன் ஆகிக்கும். அந்த மாதிரி ஆட்டோ ஆட்டோமேட்டிக் மாட்டியிருக்காங்க. எல்லாமே செப்பரேட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. அருமையான பூமி. இதுதான் கிணறுங்க பாருங்கள். கிணத்துல நல்லா தண்ணி மேலேருந்தே உங்களுக்கு தண்ணி வந்துட்டுருக்கு. பொள்ளாச்சி ஏரியாவில் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிகள் வாங்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை கனெக்ட் பண்ணுங்கள். இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஐம்பது லட்ச ரூபாய்ங்க. கண்டிப்பாக நம்ம பேசி பார்க்கலாம். இன்னுமே குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நல்லா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்லா க்ரோத் ஆகுங்க. கண்டிப்பாக க்ரோத் ஆகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் நேரில் வரலாம். லேண்டு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக சேனலை கனெக்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள்.